திருவண்ணாமலைக்கு தெலுங்கு மக்கள் வெள்ளம் போல வந்து சேரும் காரணம் தெரியுமா? இந்த மலை அவர்களை இவ்வளவு ஈர்க்கும் ரகசியம் என்ன?
இது எல்லா இடத்துலயுமே அப்படியே குழிய தோண்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் அவரை அவரை இப்படி வந்து வழியில படுக்க வச்சிருக்காங்க?
அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால.
அதுக்காண்டி ரோட்ல எதுக்கு படுக்க வச்சிருக்காங்க? இப்படி ரோட்ல படுத்துக்கிறதுல உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
என்னண்ணா இப்போ கஷ்டத்தை பார்த்தா என் குடும்பத்தை யாருண்ணா பார்க்கறது?
திருவண்ணாமலையில முன்ன மாதிரி கிடையாது, அதிகமா வந்துட்டு ஆந்திராக்காரங்க எல்லாம் வராங்க. காரணம் ஏன்?
யார் இந்த தெலுங்கு மக்களை அதிகமாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறார்கள்? இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
ஒரு மனுஷனோட இறந்த உடல் அப்படி எங்கிட்ட எல்லாம் நிறைய எலும்பு அது இதுன்னு தெரியுது. இது பாருங்க, இது மண்டையோடு, மண்டையோட ஒரு பாகம் இங்க கூட இங்க கூட இருக்கு நிறைய. Hello guys, it's me Alameen. Welcome back to our new video. இன்னைக்கு நாம இருக்கிறது கேரளாவில தான். இங்க இருந்து நம்ம ஒரு பயங்கரமான பயணம் போக போகுது. இந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான் நம்ம ட்ரெயின். இதுல தான் நம்ம போக போறோம். அதான் கைஸ், ட்ரெயின்குள்ள ஏறிட்டோம். நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்ல வேண்டி இருக்கு. எல்லாமே சொல்றேன், எங்க போறோம், என்ன விஷயம் நடக்க போகுது, மத்தபடி எல்லாமே.
நம்ம திருவண்ணாமலையில என்னதான் நடக்குது? திருவண்ணாமலைக்கு தெலுங்கு மக்கள் வெள்ளம் போல வந்து சேரும் காரணம் தெரியுமா? இந்த மலை அவர்களை இவ்வளவு ஈர்க்கும் ரகசியம் என்ன? இதுவரை யாரும் சொல்லாத அதிசயங்களையும் மர்மங்களையும் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு நேராகவே திருவண்ணாமலை சென்று அங்க நடக்கும் மர்மங்கள் என்னவென்று இன்று நாம் ஆராய போகிறோம். யாரும் சொல்லாத அந்த உண்மைகள் கண்டுபிடிக்கலாம். வீடியோ முழுசா பாருங்க, வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும். வாங்க கிளம்பலாம்.
கைஸ், இப்பதான் திருவண்ணாமலை வந்து இறங்கணும். இருக்கிற இம்ப்ரெஷன் எல்லாம் செம்ம டிஃப்ரெண்டா இருக்கு. ஆக்சுவலி என்னன்னா, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்கல்ல. வழியில கிரிவல பாதையில பாக்குற விஷயங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் சரியான கூட்டமா இருக்கு. நாளைக்கு காலையில என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு பௌர்ணமி, அதனால வந்துட்டு கிட்டத்தட்ட ரூம் எல்லாம் டபுள் டபுள் ரேட்டா இருக்கு. அந்த டைம்ல ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னு நினைக்கிறேன். ஆனா இந்த டைம்ல வந்துட்டு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கேக்குறாங்க. ஆந்திராக்காரங்க எல்லாம் பயங்கரமா அதிகரிச்சிருச்சு திருவண்ணாமலையில. பாத்தீங்கன்னா ஆந்திரா வண்டி எல்லாம் நிறைய நிக்குதுங்க. Hello guys, it's me Alameen. Welcome back to our new video guys. இன்னைக்கு நாம இருக்கிறது எங்கன்னு நீங்க பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதான் இதான் கைஸ், நம்ம திருவண்ணாமலையில தான் இருக்கோம். நம்மள ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாம தஞ்சாவூர்ல இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் நடந்து போலாம்னு நினைச்சோம். ஆனா அன்னைக்கு உடம்பு முடியாம திரும்ப போக வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு. அன்னைக்கு திரும்ப வீட்டுல போன போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காண்டி வந்துட்டு பாதி வழியில போன போது ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில அப்படி பண்ணதே கிடையாது. நைட்டு தூக்கத்துல கூட கனவுல அந்த சிவனே வந்துட்டு சொன்ன மாதிரி இருந்துச்சு, என்னடா என்ன பார்க்க வந்துட்டு நீ பாதியிலே போயிட்டோமான்னு. அதனால கைஸ், இன்னைக்கு நாம திரும்பவும் திருவண்ணாமலை வந்திருக்கோம். இந்த நாளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இதுக்கு முன்னாடி பல தடவை திருவண்ணாமலை வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு பௌர்ணமியில திருவண்ணாமலை வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க இருக்கிற கூட்டம் நீங்க நினைச்சு பாக்குறத விட பயங்கரமா இருக்கு. நம்ம காசியில எல்லாம் எவ்வளவு கூட்டம் பார்த்திருக்கோம் அதே மாதிரி இருக்கு. திருவண்ணாமலை ரொம்பவே மாறிடுச்சு. சோ கைஸ், இன்னைக்கு வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம நாம எப்பவுமே இங்க வரும்போது தொப்பியம்மாவை பார்ப்போம். இந்த டைம்ல கூட தொப்பியம்மாவை பார்க்க முடிஞ்சுன்னா அவங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு திருவண்ணாமலை, எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்டும் கண்டிப்பா போட்டுட மறந்துடாதீங்க. அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இந்த கியூ எல்லாமே கோவிலுக்குள்ள போறது கைஸ். பாருங்க எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு. மக்கள் கடலை எங்க தெரியுது. அந்த டைம்ல எல்லாம் நாம வரும்போது இவ்வளவு மக்கள் எல்லாம் இருக்காது. ஆனா இன்னைக்கு செம கூட்டமா இருக்கு.
திருவண்ணாமலை தமிழ்நாட்டின் ஆன்மீக இதயம். இந்த புனித மலை, இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஒவ்வொரு தமிழனின் மனதிலும் மறக்க முடியாத இடம். ஆனா கடந்த சில வருடங்களில் இந்த ஆன்மீக நகரம் ஒரு புதிய சவால்களை சந்தித்து வருகிறது. திருவண்ணாமலை ஒரு பெரிய நகரம் அல்ல, இருந்தாலும் தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து தரிசனம் செய்கிறார்கள். இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரே நாள்ல நகரத்தில் கூடிவிடுவதால் சாலைகள் முழுவதும் நெரிசல், வாகனங்கள் செல்வதற்கு இடமின்றி நிற்கும் நிலை.
கைஸ், இது நம்ம சப்ஸ்கிரைப். நீங்க எந்த ஊரு? கரூர். ரெண்டு பேருமே கரூர். நம்மளை ஃபாலோ பண்றாங்க. அவங்க நம்ம வீடியோல பாக்குறேன்னு சொன்னாங்க. எப்படி இருக்கு ப்ரோ உங்க அனுபவம் இங்க வந்ததுக்கு அப்புறமா?
ஓகே ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க?
உங்க பேரு?
கார்த்தி.
கார்த்தி. எந்த ஊரு?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. சூப்பர் ப்ரோ, பார்த்தால ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்ன ப்ரோ? யுகேஷ். சரி ப்ரோ, நல்ல விதமா போயிட்டு வாங்க ப்ரோ. பாருங்க கைஸ், திருவண்ணாமலையில் இருக்கிற கூட்டம் எப்படின்னு, எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. என்னடா இது இவ்வளோ மக்கள் இருக்காங்க. அதான் கைஸ், கூட்டம் பயங்கரமா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? கோவில் முன்னாடி இருந்தே நம்ம எப்பவுமே பண்ற மாதிரி இங்க இருந்தே நம்மளோட girivalam ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு தடவையும் இங்க வரும்போது நிறைய நிறைய அதிசயங்கள் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் இந்திரலிங்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்தபோதும் பார்த்துருக்கோம். மக்கள் கூட்டம்லாம் பயங்கரமா இருக்கு. லாஸ்ட் டைம்லாம் வரும்போது இங்கெல்லாம் அவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் இருக்காங்க. எங்கே போயிட்டு வெளியில வர்றதுக்கே எவ்வளோ டைம் எடுக்கும். அப்படி பார்த்தா நீங்கள் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும். கண்டிப்பாக சாமியை பார்த்துட்டு தான் போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம girivalam முடிச்சதுக்கு அப்புறமா சாமியை பார்க்க போகலாம். கிட்டத்தட்ட ஏழு மாசத்துக்கு முன்னாடி இங்கே வந்தபோது இருந்த அந்த காட்சிகள் கிடையவே கிடையாது. எல்லாமே மாறிடுச்சு. ரோடா இருக்கட்டும், இங்கே இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், மக்கள் எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம யாசகர்கள் எல்லாம் பயங்கரமா அதிகரிச்சிடுச்சு. நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கு. சில விஷயங்கள் நல்லதாகவும் தான் இருக்கு, சில விஷயங்கள் மோசமாகவும் இருக்கு. நிறைய பேர் girivalam போகும்போது செருப்பு இல்லாம தான் போவாங்க. ஆனா ரோடு வேலை நடக்கிறதுனால அவன் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கல் அது இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் சிரமமா இருக்கும் நடக்கிறதுக்கு.
மேய்ப்பவனே ஆல கிருஷ்ணா நேரில் வாடா, ஆல கிருஷ்ணா நேரில் வாடா, ஆடு மாடே மைப்பவனே, ஆடு மாடு மைப்பவனே, பாலகிருஷ்ணா.
ஏதோ வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே அப்படியே குழியை தோண்டி வச்சிருக்காங்க பாருங்க.
கேட்டு வந்திருக்கோம். நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. சிவாய நம.
இதான் காய்ஸ் நம்ம நித்யானந்தா சுவாமி ஆசிரமம். இங்கே ஃப்ரீயாக சாப்பாடுலாம் கொடுக்குவாங்க, தண்ணியெல்லாம் மக்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய நல்ல விஷயம் பண்ணுறாங்க இந்த ஆள். நிறைய பேர் ரொம்ப மோசமாக தான் அவரை பற்றி பேசுகிறாரு.
எனக்கு என்ன வேணும், என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
காய்ஸ் இவரை பாருங்க, வித்தியாசமாக இருக்காரு ஆள். பாருங்க காய்ஸ், புதுசாக வந்துட்டு போகிற வழியில மக்களுக்கு ஃப்ரீயாக ஃபில்டர் தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. கையில் ஒரு போட்டில் இருந்தாலே போதும். நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்குங்க
நகரத்தின் பஸ்கள் கூட போக முடியாமல் நின்று விடுகின்றன. பஸ் நிலையங்களில் மக்கள் அடர்ந்து நிற்பதால் பயணிகள் மிகுந்த சிரமம் அனுபவிக்கிறார்கள். ஒரு யாத்திரை புனித அனுபவமாக இருக்க வேண்டிய இடத்தில் மக்கள் கஷ்டப்பட்டு பயணம் செய்யும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நெரிசலை பயன்படுத்தி சில ஆட்டோ நண்பர்கள் தங்கள் விருப்பத்துக்கேற்ப அதிக வாடகை கேட்கிறார்கள். சாதாரண விலையை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கூட வசூலிக்கிறார்கள். உள்ளூர் மக்களுக்கே இது பெரிய சிக்கல். மேலும் திருவண்ணாமலையில உள்ள அறைகள், ஹோட்டல்கள் இவ அனைத்தும் அதிக விலையிலேயே கிடைக்கின்றன. உள்ளூர் மக்களுக்கும் இங்க வரும் பக்தர்களுக்கும் ஒரு நைட்டு தங்கும் இடத்துக்காக போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது.
கைஸ். இப்போல்லாம் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தாலே மனசு ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. ஏன் அவர் அவரை இப்படி வந்து வழியில படுக்க வச்சிருக்காங்க?
அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால
அதுக்காண்டி ரோட்ல எதுக்கு படுக்க வச்சிருக்காங்க? அப்பதான் மக்கள் வந்து காசு பாவம் பார்த்து காசு கொடுக்கும்னு சொல்லிட்டா.
வீட்டுக்கு அதுக்கு தான் எங்கள் நம்பி
நீங்க யார் அவரோட? உங்க தம்பியா? சரி, அவரு ஹாஸ்பிட்டலில் காட்டலையா?
ஹாஸ்பிட்டலில் காட்டினோம். அவருக்கு பிறந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வீட்டில் எரிஞ்சு போச்சு.
அப்படிங்களா?
அதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லைன்றதுனால இப்படி வருவோம்.
சர்டிஃபிகேட் இல்லாதனால அவருக்கு வந்து உதவி பண்ண மாட்டோம்னு சொல்றாங்களா? யார் சொன்னாங்க அப்படி?
அதனால் அவங்க பெரிய இடத்து வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். சர்டிஃபிகேட் கிடையாது, பிறந்தது எதுவும் கிடையாதுன்றதுனால அவருக்கு எதுவும் பார்க்கல.
ஆ அப்படிங்களா?
அதனால் இப்படி வருவோம்.
உங்க ஊருங்க?
விருதாச்சலம், விழுப்புரம் தாண்டி.
அது எந்த இடத்துல இருக்கு? விழுப்புரம் தாண்டி. சரி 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 சரி.
ம் அங்கே கௌசல்யா.
உங்க பேர் என்ன? அவரோட பேரு?
ஆகாஷ்.
ஆகாஷ். பேசுமா அவரு?
பேசுவார்.
பேச பேசட்டுமா அவர்கிட்ட?
ஆ பேசுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
இப்படி ரோட்ல படுத்துக்கிறதுல உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
என்னண்ணா இப்போ கஷ்டத்தை பார்த்தா என் குடும்பத்தை யாருண்ணா பார்க்கறது?
அப்படியா?
ஆ
அதாவது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எதுவுமே பண்றது இல்லையா?
கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் என்கிட்ட கார்டு கீடு ஆதார் கார்டு இல்லை, எல்லாம் சின்ன பிள்ளையிலே வீட்டில் எரிஞ்சு போச்சுண்ணா.
அதுக்கு நீங்க அப்ளை பண்ண வேண்டியதா, திரும்ப இது பண்ண வேண்டியதானே?
திரும்ப ஏதோ பண்ணோன்னா நாங்கள் இருக்கிறது ரோட்டு ஓரத்தில் இருக்கோண்ணா, என்னண்ணா பண்ணுறது திரும்ப?
அப்படிங்களா?
ஆமாண்ணே, வீடு ஏதோ வீடு கீடு இருந்துச்சுன்னா அங்கே புதுசாக ஏதோ ப கொடுக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
என்ன நான் என்ன சொல்லுவேன்னா, என் கஷ்டத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்க தானே இது பண்ணணும்.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னா என்ன பண்ணணும்?
என்ன தொடர்பு கொள்ளணும்னா என்கிட்ட செல்லு வேறு இல்லைண்ணே. உங்கள் நம்பர் எதாவது இருந்தால் கொடுத்துட்டு போங்க எங்கள் அக்காட்ட. என்ன நினச்சேன்னா என் குடும்பத்தை யாரும் பார்க்க முடியாது.
புரியுது புரியுது. ஆனால் ரோட்டில் நீங்கள் இப்படி படுத்துக்கிறத பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது.
என்ன எனக்கே
ஆனால் நீங்கள் வந்து இப்படி இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஓரமாக கூட இருந்துக்கலாம் இல்லையா?
ஓரமாக இருந்தால் அவங்க என்னன்றாங்க, இளநீ கடை போடுறாங்க, டீ கடை போடுறாங்க, இப்போ ஏன் தம்பி கொஞ்சம் ரோட்டில் போய் படுக்க வேண்டியதானன்றாங்க.
அப்படி சொல்கிறாங்களா?
ஆ.
சரி, எத்தனை நாளாக நீங்கள் இப்படி இங்கே இருக்காங்க?
நான் நாங்கள் மாதம் மாதம் வர்றது தானே இது.
அதாவது கிரிவல டைம்லலாம் நீங்கள் இங்கே வந்துடுவீங்க?
ஓகே. ஆமாம், கிரிவல டைமுக்கு இங்கே வருவோம். அமாவாசை டைம் மலையனூர் போவோம்.
இப்படி இங்கே வரும் வந்து படுத்து கிடக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா வாழ்க்கையில்?
எவ்வாறு கிடைக்குதுண்ணா, கிடைக்கிறத விட வேணாம்.
சாப்பிட்றதுக்கு மற்ற விஷயத்துக்கான விஷயம் ஏதாவது கிடைக்குது இல்லையா?
ஆமாண்ணே.
மற்றபடி எதுவுமே இல்லை.
மற்றபடி எதுவும் இல்லை. பிள்ளைங்க பிள்ளைங்க செலவுக்கு, சாப்பாடு செலவுக்கு. அது ஆமாண்ணே.
ஓ அப்படிங்க. உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலண்ணே.
சரி சரி. உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கு?
எனக்கு இருபத்தி ஒன்றுண்ணே.
இருபத்தொன்று. சின்ன பையன் தானே நீங்கள்?
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி பேசுனதுக்கு.
ஆ சரி.
அம்மா, உங்களை தொடர்பு கொள்ளணும்னா என்ன பண்ணணும்?
ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா என்னை எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
உங்கள் கையில் உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா?
என் ஃபோன் நம்பர் இருக்குது. நான் கொடுக்கறத விட நீங்கள் கொடுத்தா தானே எங்களுக்கு உதவி இருக்கும்.
நீங்கள் உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். அதான் காய்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு யாருமே இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதீங்க. உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சேன்னா பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டுக்காரனை இந்த மாதிரி ரோட்ல படுத்து கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. இந்த அம்மா வந்துட்டு அவரோட நம்பர் சொல்லுவாங்க. இந்த நம்பர்ல உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சேன்னா இவரை தொடர்பு பண்ணி நீங்க ஏதாவது பண்ணுங்க. சொல்லுங்கம்மா.
எழுபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ நாற்பத்தி ஏழு அறுபத்தி ஆறு எண்பத்தஞ்சு.
எழுபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ நாற்பத்தி ஏழு அறுபத்தி ஆறு எண்பத்தஞ்சு. கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
சரி, உங்கள் பேர் என்ன?
கௌசல்யா.
ஏதாவது உங்களால் உதவி பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து யாருமே இவங்களுக்கு எந்த தொல்லையுமே கொடுக்காதீங்க. ஏன்னா இவங்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரிங்க அம்மா. இப்போ நீங்கள் பார்த்து இல்லையா, சீரியஸ்லி எனக்கு அது பார்த்த போதும் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இது சரியில்லை காய்ஸ். அந்த மாதிரியான ஒரு உடம்பு முடியாத ஒருத்தர் வந்துட்டு ரோட்ல இப்படி படுத்துக்கிறது சரியில்லை. அவருக்கு கிடைக்க வேண்டிய உதவி கண்டிப்பா கிடைக்கணும்னு நாங்கள் மனசால வேண்டிக்கிறேன். நீங்க யாராவது ஏதாவது பண்ண முடியும்னா கண்டிப்பா, இல்லைன்னா உங்களால இந்த வீடியோ யாருக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்க. ஏன்னா இதுக்கு ஏதாவது பண்ணிதான் ஆகணும். ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருக்க முடியாது. அது அவரோட சூழ்நிலை ரொம்பவே கஷ்டம். இங்க நார்மலா இருக்கிற மனுஷனாலே வாழ முடியல. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற மனுஷனால எப்படி வாழ முடியும்? ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப காலையில எல்லாம் கிரிவலத்துல போகும்போது கொஞ்சம் நார்மலா தான் இருக்கும். ஆனா எட்டு மணி பத்து மணி எல்லாம் ஆகும்போது சூடு பயங்கரமா அதிகரிக்கும். அந்த உடம்பு வச்சுட்டு அவர் அந்த மாதிரி ரோட்ல படுத்துக்கிறது நீங்களும் நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு.
கோவிலுக்குள்ள சென்று தரிசனம் செய்வதற்கு பல மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் வரும் பக்தர்கள், அதில் பெரும்பான்மையாக தெலுங்கு மொழி பேசுபவர்கள். இதனால் நகரம் முழுவதும் பல பேர் பலகைகள் கூட தமிழுக்கு பதிலாக தெலுங்குக்கு மாறிவிட்டது. உள்ளூர் மக்கள் இது கவலைக்கிடமாக பார்க்கிறார்கள். திருவண்ணாமலை எப்போதும் ஆன்மீக ஆற்றல் பொங்கும் புனிதமான இடம். ஆனாலும் இங்க அதிகமான கூட்டமும் சிரமமும் உள்ளூர் மக்களின் வாழ்க்கையை பாதிக்கிறது. தமிழ்நாடு அரசு விரைவில் நடவடிக்கை எடுத்து இந்த ஆன்மீக நகரத்தை சீர்படுத்த வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம்.
இது வந்து அக்னிலிங்கம்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லாம் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. செம்ம கூட்டமாக இருக்குப்பா. இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கியூ நின்று தான் நீங்கள் போகணும். மற்ற நாட்களில் வர மாதிரி எல்லாமே கிடையாதுப்பா. ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அன்னைக்கெல்லாம் நான் இங்கே வரும்போது கொஞ்சம் ஒன்று தான் இருக்கும் மக்கள் எல்லாமே. ஆனால் இன்னைக்கு இந்த கியூவே பாருங்க இப்படி இருக்குன்னு. அப்படின்னா மெயின் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ காய்ஸ், இங்கெல்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. எவ்வளோ எலுமிச்சை பழம் பாருங்க. ஓ my God, என்னடா இது! இந்த கோவிலில் வரவங்க மக்கள் எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ எலுமிச்சை பழம் வழியில் போட்டிருக்காங்க. ஸோ இதில் மிதிச்சு இது பண்ணுவாங்க போல. கைஸ், இதுதான் ரமண ஆசிரமம். இதுக்கு உள்ள போயிடுச்சுன்னா உங்களால நிறைய குகைகள் எல்லாம் பார்க்கலாம். பயங்கரமா இருக்கும். ரெண்டு மூணு கிலோமீட்டர் நீங்க நடந்து உள்ள போனோம். நான் லாஸ்ட் டைம் வந்த போது கூட உள்ள போனோம். ஆனா நல்லா இருக்கும். நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. இந்த சவுண்டு எதுவுமே இல்லாம காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மேல போயிட்டு கீழே பார்க்கும்போது கோவில் பயங்கரமா தெரியும். பார்த்தீங்கன்னா இவர் வந்து சில்லறை பைசா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஜிபே பண்ணி காசு சில்லறையா வாங்கிக்கலாம். அண்ணா, நூறுரூவா தந்தா எவ்வளோ கிடைக்கும்? எண்பத்தி நாலு ரூபா கிடைக்குமா? இந்த தொப்பி அம்மா பார்க்க முடியுமா போனா? இப்பதான் போயிடுச்சா? ஓ காய்ஸ், இது பாருங்க இந்த மாடோட. வணக்கம் ப்ரோ. இது எது ஏன் ப்ரோ இப்படி ஆயிடுச்சு? அந்த மாடுக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு?
இது அஞ்சு ஏழு மாடு.
அஞ்சு கால் மாடா? சரி சரி. ஓ, அதிசயம்னு சாமி அதிசயம்னு சொல்றாங்க.
ஆ சாமி. இது வந்து சாமி தான்.
சாமி தான். நீங்க எந்த ஊரு?
நாங்கள் திருக்கோளூர் அம்மாசிப்பாளையம்.
திருக்கோள். அது எந்த மா எந்த?
அம்மாசிப்பாளையம் திருக்கோளூர் மாவட்டம் அம்மாசிப்பாளையம்.
ஆமா சூப்பர். சரி சரி. உங்க பேர் என்ன ப்ரோ?
என் பேர் பாண்டியன்.
பாண்டியன். பாண்டியன். மாடு பேரு?
மாடு பேர் என்ன? காளி மாடு.
மாடு பேர் வைக்கலையே.
அஞ்சு கால் மாடு.
அஞ்சு கால் மாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ காய்ஸ் பாருங்க, அஞ்சு கால் மாடு அதிசயம்னு சொல்றாங்க. இவர் சாமின்னு சொல்றாங்க இந்த மாடு. ரொம்ப நன்றி ப்ரோ. ஆமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப இஷ்டம்.
ஐயோ
எல்லாம் சேர்த்து கூட போனீங்க, கால் வலி வந்துச்சு உங்களுக்கு.
ஆமா ஆமா, ஊருக்கு போயிட்டோம் அப்படியே.
ஐயோ, நான் சாமியெல்லாம் வேண்டினேன், இந்த பையன் வந்துட்டு இப்படி கால் வலி வந்துச்சு, பையன் நல்லபடியா போனோன்னுட்டு நான் ரொம்ப சாமி நல்லா இருக்கியாப்பா, ரொம்ப நன்றி.
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரொம்ப நன்றி அம்மா. சரி, girivalam சுத்தி முடிச்சிட்டோமா இல்லை இப்போதான் ஸ்டார்ட் பண்ணீங்கடா?
இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, ரொம்ப நன்றிப்பா.
சரி சரி சரி.
உன்னை பார்த்து சந்தோஷப்பா.
ஆ நல்லா இருக்காங்க.
ஆ, கால் வலி உன்னை பார்த்து ரொம்ப பேஜாராயிடுச்சு.
இல்லை இல்லை அம்மா பரவாயில்ல, இப்போ ஓகே தான்.
ஆ சரிப்பா,
அது ஏதோ ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் ஆனதுனால கொஞ்சம் இதாக இருந்தது. சரி சரி, நீங்கள் பார்த்து நல்லா போங்க.
நன்றிப்பா.
சரிங்க.
நன்றிப்பா.
நீங்கள் எந்த ஊர்?
பெங்களூர்.
பெங்களூரா? Super super. எப்பவுமே நம்ம வரும்போது இந்த சிங்க குளம், சிங்க தீர்த்தம்னு சொல்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இங்கே இறங்கி குளிக்கணும். ஓ, ஒருத்தர் அங்கே இருக்காரு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி வந்த போது யாரையுமே பார்க்கல. இங்கே ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா குரங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு. மூஞ்சில அடிபட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன். வயசான குரங்கு போல. எத்தனை நாளா திருவண்ணாமலையில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு மூணு வருஷமாக இருக்கிறோம் ஐயா.
மூணு வருஷமா இருக்கீங்க. எப்படி இருக்கு வாழ்க்கையில் எங்க?
வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வயசில் இப்படி ஆயிடுச்சுன்னு.
உங்களுக்கு ஒரு எழுபத்தி நாலு இருக்குமா?
இல்லை, அவ்வளோ ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கும்.
ஐயோ, சின்ன வயசு தானே.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நசிச்சு அவ்வளோதான்.
ஆமா, முடியெல்லாம் இதாயிடுச்சு. இல்ல இப்படி சாமியார் வாழ்க்கையில வர்றதுக்கு காரணம் ஏதாவது?
மனசு ஏதோ ஏதோ மன கவலை கொஞ்சம் மனசில், அதெல்லாம் சொல்ல முடியாது டிவியில் இல்லை.
சரி சரி. ஆ
அப்படியே ஆயிட்டேன். இதுக்கு மேலே அவர் கடவுள் எந்த வழி விடுறாரு தெரியாது, சொல்ல முடியாது.
கடைசி வரைக்குமே இப்படி இருக்க போறீங்களா?
அவர் முடிவு பண்ணா தான்.
ஆமா. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு?
கல்யாணம் ஆகல, அதான் ப்ராப்ளம்.
அதனால எப்படி ஆயிடுச்சு?
அதனால தான் இந்த கோலம் ஆகிப்போச்சு.
ஆ
இதுக்கு மேலே என்ன முடிவு எடுப்பாரோ தெரியல, அவர் தாங்கிறாரு.
நம்ம அப்துல் கலாம் அவர்களே கல்யாணம் பண்ணல இல்லையா? எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளு நீங்க கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க.
அவர் எவ்வளோ பெரிய ஆள், நம்மளாம் என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட போய். அவர் நான் அவர் அவர் நானி.
சரி, அதெல்லாம் ஒரு காரணம் இல்லையா? ஆமா ஆமா,
நம்ம என்ன பண்ணுறது, ஏதோ sivan அடியார்கள்.
புரியுது புரியுது. ஐயா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில முன்ன மாதிரி கிடையாது, அதிகமா வந்துட்டு ஆந்திராக்காரங்க எல்லாம் வராங்க. காரணம் ஏன்?
சாமி கும்பிட யாரும் ஒன்றும் வரலாம் இல்லை ஐயா.
அது கரெக்டு தான்.
தப்பு தப்புன்னு
ஆனா இப்போ தமிழ்நாட்டு மக்களை விட அதிகமா அதர் ஸ்டேட்காரங்க வந்துட்டாங்க இல்லையா?
என்ன, நம்ம பக்கத்து சைடுக்காரங்க தானே சாமி கும்பிட்டு என்ன கிடக்குது?
சரி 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 சரி.
நம்ம நாட்டில் தூக்கினா போக போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டில்
அதுல அதுல சில பேருக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்று நாங்கள் என்ன பண்ண போகிறாங்களா நம்மக்கிட்ட எங்கே வர போகிறாங்க, சாமி கும்பிட போகிறாங்க, போகிறா போக போகிறோம், அவ்வளோ.
சாமி கும்பிடதான் வர, மற்றபடி எதுவுமே இல்லை. அதனால ஆ
வேறு ஒன்றும் கிடையாது. யார் வேணால் எங்கே வேணால் போகலாம் வரலாம், அதெல்லாம் கிடக்குது. அதெல்லாம் அதுமாரிலாம் பண்ணால் எப்படி
ஆனா இங்க இருக்கும்போது உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கீங்களா?
ஒரு ஒருங்க ஒன்றும் குறை கிடையாது.
சாப்பாடு மற்றபடி
இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் உனக்கு இது அப்படியே வந்தால் எப்படி நூறு அப்படிலாம் செலவுலாம் கிடச்சிது.
இங்க ரோட்ல தூங்கும் போது கஷ்டமா இருக்காதா?
அது என்ன பண்ணுறது, கொசுலாம் கடிக்கும் தான் போவோம் தான்.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் சில நேரத்துலலாம் வாய்க்கு அனுபவிச்சுன்னு போக வேண்டியது தானே.
ஆமாம் ஆமாம். இல்லை வர போறவங்க எல்லாரும் தராங்களா காசு ஏதாவது?
எல்லாம் போடுவாங்க, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா போட்டுன்னு போகிறாங்க, எல்லாம் போடுறாங்க. இவங்க தான் போட்டோம்.
இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஏதாவது எவ்வளோ கிடைக்கும்? ஒரு ஆயிரம் ரூபாவது கிடைக்குமா?
இன் இல்லை இல்லை இன்றைக்கெல்லாம் நைட் நைட்டு இருந்து உக்காந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான் கிடச்சிச்சு.
ஐயோ.
அவ்வளோதாங்க. அவ்வளோ போடுறவங்க போடுவாங்க, பிரார்த்தனைக்காரங்க.
ஆ
அங்கங்கே மண்ணக்காவையில் சாமி கும்பிட வரவங்க வந்து கும்பிட வருவாங்க.
கும்பிட்டு போவாங்க.
நம்ம யாரும் விருப்பத்து பண்ணிலாம் கேட்கக்கூடாது.
கே கேட்கல.
ஃபஸ்ட்டு அவங்களே கொடுத்தா தான் நம்ம வாங்கிக்கணும்.
புரியுது. ம். எதுவாக இருந்தாலும் கடவுள் நல்லது பண்ணட்டும் உங்களுக்கு.
எல்லாருக்கும் பண்ண, எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்கும் பண்ணால் போதும்.
சரி சரி.
சந்தோஷம்
பார்த்ததுல பேசுனதுல மிகப்பெரிய ஆனந்தம். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
ஒரு மனுஷனோட இறந்த உடல் அப்படியே தெரியுது பாருங்க. என்னன்னா அடக்கம் பண்ணியிருக்காங்க, ஆனா அங்கிட்ட எல்லாம் நிறைய எலும்பு அது இதுன்னு தெரியுது.
இது பாருங்க, இது மண்டையோடு, மண்டையோட ஒரு பாகம். இப்போ கூட இங்க கூட இருக்கு நிறைய.
யார் இந்த தெலுங்கு மக்களை அதிகமாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறார்கள்? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே நாம அடுத்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்த வீடியோல திருவண்ணாமலையில நடக்கும் சில மர்மமான நிகழ்வுகளை பத்தியும் பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்காண்டி கண்டிப்பாக நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். மேலும் தெலுங்கு மக்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகமா வர்றது குறித்து உங்கள் கருத்தை கமெண்ட் செய்து தெரியப்படுத்துங்கள். அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை ஹரியோம் நமச்சிவாய.